நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India 360 Jobs with by உங்கள் நவீன். நண்பர்கள், இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பார்த்தா, இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்ல வந்திருக்கக்கூடிய வேலை பண்ண நண்பர்களே, இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ நம்ம 38 மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேலை இப்போ வந்து தான் வந்து ஒன் பை ஒன்னா நம்ம சேனல் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாம வந்து பாருங்க. இந்த இந்து சமய அறநிலையத்துறை டிபார்ட்மெண்டுடைய முழு வீடியோ நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு மேலே வந்து ஆட் டு கார்ட்ல வந்து மென்ஷன் பண்ணிக்க, அதை ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி இப்பவே உடனுக்குடனே பார்த்துக்கலாம். இல்ல அப்படின்னா டேரக்டா நம்ம சேனல் உள்ள போனீங்கன்னா முதல் வீடியோ வரைக்கும் அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இனிமே நம்ம Telegram, Facebook, Insta group, WhatsApp குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் குவரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா எங்களுடைய mail ID description and first comment வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி உங்களோட கொரிஸை கேட்டுக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.